கண்ணில் மண் விழுந்தா அதை நாக்கால சுழட்டி எடுப்பாங்களாமா?
கொரோனாவுக்குலாம் எடுக்கக்கூடாதுன்னு ரொம்ப பேர் சொன்னோம்.
ஆ.
அதெல்லாம் பார்க்காம அந்த பிள்ளை கொரோனாவுக்குலாம் கல் எடுக்க தெரிஞ்சிருந்துச்சு.
நாக்கு உள்ளே விட்டாங்களே, எப்படி போச்சு நாக்கு?
அதான் கண்ணை சுற்றி அந்த மூளையில் முடுக்கெல்லாம் அப்படி சுற்றுறாங்க.
நமக்கு
இங்கே உள்ளூரில் நைட்டு சாமத்திலோட போய் ஏதாச்சும் விழுந்துட்டா அப்பயே எடுத்துகிட்டு போயிடுவோம்.
திறக்க முடியல, லைட்டாக அதை உறுத்திட்டே வலிக்குது.
நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த கண்ணில் மண் விழுந்தா எடுக்கிறீங்க?
நான் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக பார்க்குறேன்ப்பா.
முப்பது முப்பத்தஞ்சு வருஷம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமநாதபுரம் பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம்.
ம்
இங்கே வந்து ஒரு மருத்துவச்சி இருக்காங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, கண்ணில் மண் விழுந்தா அதை நாக்கால சுழட்டி எடுப்பாங்களாமா. சம்பதுக்கானுக்கு கிட்டத்தட்ட நேற்றுலேருந்து கண்ணு உறுத்திக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம் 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 கண்ணு மூடி சுற்ற சுற்ற ஒரு உறுத்தல் பட்டுட்டே இருக்குது.
அவரை தான் பார்க்க வந்திருக்கோம். கண்ணு எப்படி இருக்கு? ம்
அது கொஞ்சம் வலியாகவே இருக்குது. கண்ணை ஓப்பன் பண்ணவே முடிய மாட்டேங்குது.
ஆமாம், நம்ம தான் என்னென்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, கிராமத்துலேயே எடுக்கிறாங்க, கொஞ்சம் வந்து நாக்கை சுழட்டி எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
அங்கே தான் நம்ம போக போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். அம்மா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஒரு ராணி.
ராணி.
ஆ
நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த கண்ணில் மண் விழுந்தா எடுக்கிறீங்க?
நான் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக பார்க்குறேன்ப்பா.
முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா.
ஆ
இப்போ நீங்கள் தான் பண்ணுறீங்களா இல்லை உங்களுக்கு முன்னாடி யாராச்சும் பண்ணிட்டு?
ஆ எங்கள் ஐயா பண்ணார். ஆமாம், த எங்கள் அப்பா பெத்த எங்கள் அப்பா பெத்த ஆ தாத்தா ஐயா.
ஐயா, ஐயானா உங்களோட அப்பாவா தாத்தாவா? அப்பாவே பெற்றவர் தாத்தா. அவர் எத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருந்தார்?
அவங்க அவங்க சிறு வயசுலேருந்து பார்த்துருப்பாங்க, அதை நம்ம சொல்ல முடியுமா?
அப்படியா, சரிங்கம்மா, ஓகே.
ஆமாம்.
இப்போது அந்த எந்தெந்த ஊர்லேருந்துலாம் இங்கே வராங்க உங்ககிட்ட அந்த கண்ணில்?
ஏன் எங்கேருந்து வருவா? சத்திரக்குடி, முதுகுளத்தூர், எல்லா ஊர்லேருந்து வருவா.
ஆ, சுற்று வட்டார எல்லா கிராமத்துலேருந்தும் வருவாங்க.
ஆ எல்லாரும் ஒன்று ரெண்டு வருவா கல் எடுக்குன்னு சொல்லி.
இப்போது கண்ணில் மண் கல் வேறு என்னென்னலாம் எடுத்திருக்கீங்க நீங்கள்?
மண் கண் தூசி இதெல்லாம் எடுத்திருப்பேன்.
ஆ,
ஒரு கூட நெல்லுக்கிறத அடித்து நெல் விழுந்து நெல் வந்து எடுத்துகிட்டு போனாங்க.
நெல் விழுந்துருச்சா?
ஆமாம், நெல் அடிக்கையில் விழுந்துச்சுன்னா நெல் ஃபஸ்ட்டு சொருகிக்கிறோம்ல, அதை அடித்து கூட எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ, சரி சரிம்மா. இப்போ அந்த நாக்கால தான் நீங்கள் எடுப்பீங்களா?
ஆமாம்,
வேறு மற்றபடி வேறு ஏதாச்சும் சொட்டு மருந்து இல்லை மாத்திரை?
அதெல்லாம் எதுவும் நான் ஊற்ற மாட்டேன். மருந்து மாத்திரை எச்சொலியும் இல்லை. நாக்கால லாய் விடுவேன். உங்களுக்கு போய் பிதுக்கு மருந்து வாங்கி வைக்க சொல்லுவேன். கண்ணு வேசாடாக இருந்தால் இப்படி வேசாடாக இருக்குது அப்படிம்பா.
ஆ,
நான் சொல்லி இந்த கொ புள்ளப்பால் வாங்கி மனம் முனியாத மஞ்சள் எடுத்து இழைச்சிக்கிட்டு அதில் வச்சுருங்க, தேவலா போயிருன்னு சொல்லுவேன்.
ம் ம் சரி
ரேசா கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வந்து பிதுக்கு மருந்து, காரா பிதுக்கு மருந்து வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லுவேன்.
சரி. இப்போ நம்ம சம்பத்கானுக்கு தான் கண்ணில் அவருக்கு எடுக்கணும்.
ம்
கூட இருக்கார்ல, நேற்றுலேருந்து அவர் உறுத்திட்டு இருக்குன்றாரு, எடுத்துருவோமா?
ம் எடுங்க.
ஆக்சுவலாக ரைட் சைடு கண்ணு ரொம்ப நேற்று இருந்து ஊசி அடித்ததுலேருந்து ஒரு மாதிரி உறுத்திட்டே இருக்குது. நானும் சரி ரெடி ஆயிரு இப்படி திற தொட துறச்சுட்ருக்கேன். ஆனால் அதே மாதிரி இருக்குது.
இப்போ கண்ணில் மண் விழுந்தால் நம்ம கசக்கணுமா கசக்கக்கூடாதா?
உறுத்தி
கசக்குனா கொஞ்சம் இதாகும்.
கசக்குனா கொஞ்சம் போய் பட்டைக்குள்ள சொருகிக்கிறோம்.
ஆ ஆ
அப்புறம் கொஞ்சம் நேரம் செண்டு உருட்டும். அப்போ கொஞ்சம் கசக்குன்னா தண்ணியில் முழிச்சுட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் நேரம் ரெண்டு முருட்டும்.
சரி. ஆ, ஆமாம் ஆமாம்.
கல் இல்லைன்னா உருட்டாது. ஆமாம்.
கண்ணு எப்படி இருக்கு?
ஆ, திறக்க முடியல, லைட்டாக அதை உறுத்திட்டே வலிக்குது.
கண்ணை திறங்க. அப்படியா?
இந்த எடுத்து நாக்கால் லாவி விடுறல்ல.
ஆ.
அதெல்லாம் கொஞ்சம் நேரத்துக்கு வலிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணு கொஞ்சம் பரவாயில்ல இருந்தது. மொத்தம் மூ மூடி மூடி திறக்கும் போது உறுத்திட்டே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உறுத்தல் இல்லை.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சம்பதுக்கான வர்றதுக்கு முன்னாடி ஒரு லேடி வந்தாங்க. அம்மா வந்து ஒரு நூறு நாள் வேலைக்கு போயிட்டாங்களாம். நூறு நாள் வேலையிலேருந்து இங்கே வந்துட்டு இப்போ அவங்களுக்கு எடுத்துட்டு சம்பதுக்கான எடுத்துட்டாங்க. இப்போ அடுத்து நூறு நாள் வேலைக்கு போகணும் அப்படின்றாங்க. இவங்க இதுக்காக தனியாக ஏதாச்சும் காசு வாங்குறாங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுப்பா, விருப்பப்பட்டு ஏதாச்சும் கொடுத்தா நாங்கள் வாங்கிப்போம் அப்படின்னாங்க. ஆமாம், இப்போ இந்த மாதிரி வெளியூர்லேருந்து வராங்கல்ல, அவங்க விருப்பப்பட்டு எதுவும் கொடுக்குறாங்களா உங்களுக்கு?
ஆ, அதெல்லாம் கொடுப்பா, அதெல்லாம் கொடுப்பா.
கொடுப்பாங்க. அந்த காசை என்ன பண்ணுவீங்க மறுபடியும்?
நான் உன் வாங்கி உண்டியலில் போடுவேன்.
ம்,
எங்கேயோ கோயில் குளத்துக்கு போனால் கண்ணு வாங்கி கால் வாங்கி இது செய்வேன், நேர்த்தி செய்வேன்.
சரி சரி. இது எவ்வளோ தான் நீங்கள் வாங்குவீங்க?
இவ்வளோதான். நீங்கள் இப்போ பத்தோ ஐம்பதோ நூறோ இதுக்குள்ளே தான் வாங்குவேன். இல்லை அஞ்சு ரூபா கொடுத்தாலும் வாங்கிட்டு போயிடுவேன்.
அஞ்சு ரூபா கொடுத்தாலும் வாங்கிப்பீங்க.
ஆமாம்,
இப்போ உங்ககிட்ட எடுத்துட்டு போயிட்டு குணமாகலை அப்படின்னு யாராச்சும் சொல்லியிருக்காங்களா?
அதெல்லாம் யாருமே வந்ததில்லை. இது வேற நான் எடுத்துகிட்டு போனக்கா, நேற்று எடுத்துகிட்டு போனேன் இன்றைக்கி வலிக்குது அப்படின்னு இது வேற யாரும் வந்ததே இல்லை.
எடுத்துட்டு போயிருக்காங்க, நல்லா இருக்குன்னு. ஆ, ஓ, அப்படி ரெடி ஆகலைன்னா நீங்கள் டாக்டர்கிட்டே போயிருங்கன்றீங்க.
ஆமாம், திரும்பி ஆ போய் பாருங்க. எனக்கு அதெல்லாம் நான் வந்து ஏதோ டிகிரியா அதை இதை வச்சு நான் பார்க்கல. இல்லை, நாங்கள் நாக்கால் எடுக்கிறேன், நான் எடுத்துட்டேன்.
சரி. ஆ ம் ம்.
அதுமாரி உங்களுக்கு வலிக்குதா, நீங்கள் டாக்டர்கிட்ட போய் பார்த்து சொட்டு மருந்து வாங்கி ஊற்றிருங்க அப்படின்னு சொல்லி.
நம்ம ஈரோடு சைடு இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பின்னூசி இருக்கு இல்லையா, அந்த பின்னூசி வச்சு கண்ணுக்குள்ளே கொடுத்து எடுப்பாங்க. அது நிறைய பேர் உண்மைன்னு சொல்கிறாங்க, நிறைய பேர் பொய்ன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து நேரில் பார்த்ததில்ல. இன்னைக்கு வந்து நம்ம பார்த்ததில்ல. ரைட், ஓகே, என்ன நடக்குது இது வந்து இவங்க வந்து ஒரு மருத்துவமாக வந்து ஒரு சேவையாக தான் பண்ணுறாங்களே ஒழிய இதுதான் இவங்களோட முழு நேர வேலை கிடையாது. இந்த நூறு நாள் வேலைக்கு கிளம்பிட்டாங்க. எப்போ எங்களை விடுப்பா, நான் வேலைக்கு போகணுப்பான்றாங்க.
ஆமாம்,
பிடிச்சி உட்கார வச்சு நின்றுட்டு பேசிகிட்டு இருக்கோம். இப்போ உங்களை மாதிரி நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தை சுற்றி வேற யாராச்சும் இந்த மாதிரி கண்ணில் மண் எடுக்கிறாங்களா?
ஆ அதான் நம்மளுக்கு தெரியாதுப்பா, இந்த மாதிரி நான் இங்கே எடுத்தேன் இங்கே எடுத்தேன் தேவலை போல அப்படின்னு சொல்லி வருவா எனக்கு.
சரி சரி சரி.
ஆமாம்,
ரொம்ப வெகுளியாக பேசுகிறாங்க. இதுதான்ப்பா இதுதான்ப்பா அப்படி இதுதான் இந்த மாதிரி தான் இப்படி தான் எடுப்போம் அப்படின்ட்டு.
இதாப்பா. ஆமாம், ஆ
இப்போ வந்து இந்த வீடியோ நாங்கள் எதுக்கு எடுக்கிறோன்னா, இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கணும். என்னன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நிறைய பேருக்கு ரெடி ஆகாதான் பாருங்க. நேற்று வந்திருக்காங்க, கண்ணு ஃபுல்லாக வீங்கி பீச்சுக்கு போயிருக்காங்க. அங்கே பீச் மண் அடிச்சிருக்கு, கண்ணெல்லாம் வீங்கி அதை எடுத்திருக்காங்க. நீங்களும் வந்து இங்கே ஏதாச்சும் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் பாருங்க. இவங்க வந்து எங்கே இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம். இந்த இடம் எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா என்னோட மாமனார் வந்து கூட்டிகிட்டு வந்தார். சரி ரைட்டு ஓகே, அதை டப்புன்னு ஒரு கவர் பண்ணிடலாம் வீடியோவா, நம்மளால் வேற ரொம்ப துடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சுங்க. முதல்ல லைட்டாக உறுத்திட்டு இருந்தது, இப்போ சுத்தமாக ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு, பிரச்சனை இல்லை.
அந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கரெக்டாக சொல்லிடுங்கம்மா.
ம் சார். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா மட்டியருந்த பக்கத்தில் தாடியருந்தல்.
ஆ
தாட்டியரந்தல்.
ஆமாம், அதாவது முதுகுளத்தூர்லேருந்து ராம்நாடு போ ராம்நாடு போகிற ரூட்லேயே இருக்குது.
Right, okay. நான் டேரெக்டாக ஸ்க்ரீனில் அம்மாவோட நம்பர் கொடுத்துறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி மண்ணு கல் ஏதாச்சும் எடுக்கிறதா இருந்தாலும் அம்மாகிட்ட பேசிக்கிங்க. உங்களுக்கு தெரிஞ்சு எத்தனை வருஷமாக அம்மா எடுத்துகிட்டு இருக்காங்க?
தாடி எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. எனக்கே கண்ணு உறுத்தி எனக்கு என் வீட்டில் ஒய்ப்பு சொன்ன பிற்பாடு தான் எனக்கே தெரியும் இவங்க எடுக்கிறான்ட்டு.
ஆ
இங்கே பக்கத்தில் உள்ள ஊரை வச்சுக்கிட்டு நம்ம எதுக்கு இவ்வளோ நாள் இருக்கணும்ட்டு ஒரு வாரம் வரையும் எனக்கு கண்ணில் விழுந்துருந்துச்சு. எடுத்து விட்டாங்க. எடுத்து விட்ட அன்னைக்கே வந்து சும்மா ஒன்றுமே செய்யலை, அன்னைக்கே விட்டுருச்சு.
சரி.
கண் வலி எல்லாமே விட்டுருச்சு.
நாக்கு உள்ளே விட்டாங்களே, எப்படி போச்சு நாக்கு?
அதான் நாக்கு அப்படி, அதான் அவங்க டெக்னிக்கு.
அப்படியே சர்றன்னு உள்ள விடுற மாதிரி உள்ளிட்டு அப்படியே சுற்றுறாங்க.
இல்லை
சுற்றியுமே கண்ணை சுற்றி அந்த மூளையில் முடுக்கெல்லாம் அப்படி சுற்றுறாங்க.
நமக்கு
சுத்தும் போது அந்த இதில் நாக்கில் ஒட்டிக்கும் போல இருக்குது. ஆனால் அவங்க சுத்தும் போது கொஞ்சம் கண் அப்படியே கலங்குது. எச்சா அது ப்ரெஷர் கொடுக்குது இல்லை, அதனால நம்ம கண்ணு கலங்குது. ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணில் சுற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் என்னால் கண்ணு மறுபடியும் ஒரு மாதிரி இதாக இருந்தது. ஆனால்
ஆனால்
அது
அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சதுக்கப்புறம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா
நான் நான் அந்த நாக்கு அவங்க சுழட்டுறது பார்த்தா ஒரு ஜஸ்ட் ஒரு
ஒரு தேர்ட்டி செகண்ட் கூட இருக்காது, ஜஸ்ட் ஒரு ரவுண்டு.
ஆ கொஞ்ச நேரம் பண்ணாங்க, எடுத்தாச்சுப்பா அப்படின்ட்டாங்க, அவ்வளோதான். அம்மா நூறு நாள் வேலைக்கு கிளம்பிட்டாங்க.
இந்த அம்மா வீட்டுக்கு எதிர்த்த வீட்லேயே பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க. அவங்க ஏதோ இதை பற்றி சொன்னாங்களாமா, என்னன்னு கேட்டுருவோம். அம்மா, உங்களுக்கு எதிர்த்த வீட்டில் தான் இந்த மாதிரி கண்ணில் தூசி வந்தால் நாக்கை துரட்டி எடுக்கிறாங்க, இதை பற்றி சொல்லுங்களேன்.
அவங்க தாத்தா வந்து முத செட்டிந்தில் எடுத்தார்.
ம்.
நாங்கள் இங்கேருந்து அங்கே போவோம், எல்லாரும்
ஓ, நீங்கள் கல்யாணம் தான் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே போவீங்க, அவங்க தாத்தா கிட்ட போய் நீங்களே எடுத்துட்டு, நீங்கள் எடுத்திருக்கீங்களா தாத்தா கிட்ட?
அங்கே போவோம். தாத்தாவிட்ட நான் எடுத்திருக்கேன். அங்கே தாத்தாவுக்கிட்ட
பார்த்தீங்களா, அவங்க தாத்தா பற்றி சொன்னாங்க, அவங்ககிட்ட எடுத்துருக்குறாங்க.
தாத்தாட்ட போய் நான் எடுத்திருக்கேன். இங்கே வந்த பின்னாடி இந்த பிள்ளைகிட்ட தான் நாங்கள் எடுப்போம்.
நம்ம உறவுலலாம் இந்த மாதிரி வந்து எடுப்பாங்களாம்மா?
இங்கே உள்ளூரில் நைட்டு சாமத்திலோட போய் ஏதாச்சும் விழுந்துட்டா அப்பயே எடுத்துகிட்டு போயிடுவோம், வலி தாங்க முடியாமல்.
ஓ, நான் சா ஆ ஆ
கொரோனாவுக்கெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு ரொம்ப பேர் சொன்னோம். அதெல்லாம் பார்க்காம அந்த பிள்ளை கொரோனாவுக்கெல்லாம் கல் எடுக்க தெரிஞ்சிருந்துச்சு.
அடே பார்த்தீங்களா, கொரோனா டைமில் யாருமே பக்கத்துலேயே வர பயப்படுவாங்க. ஆனால் அதுக்கும் பயப்படாமல் அருவருப்படாமல் இதெல்லாம் நாலு பேர் வந்து பயனடைகிறாங்க. அவங்க கஷ்டத்தில் இருக்கிற நீக்கணுங்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா கொரோனா டைமில் மெயினாக இந்த சேவையை அவங்க செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கும் போது ஒரு ஹேண்ட்ஸ்அப் கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்லியே ஆகணும்.
கண்டிப்பாக இது ஒரு வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும். டேரெக்டாக ஸ்க்ரீனில் அவங்க நம்பர் கொடுத்துறேன். உங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா டேரெக்டாக அம்மா வந்து பாருங்கள். ரொம்ப வெகுளியாக எளிமையாக இருக்காங்க. ஒரு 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 மருத்துவம் பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுக்கணும், ஆயிரரூவா கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க ஒரு சேவையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிங்க, அவ்வளோதான்.
அதெல்லாம்.